வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெல்லில் கடைசியாக அதாவது பூ வர்ற பருவத்தில் அடிக்கக்கூடிய மருந்துகள் என்ன அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். தற்போது பார்த்தீங்கன்னா அப்படியே கிளைமேட்டே சேஞ்ச் ஆயிடுச்சு. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கு. இதனால பார்த்தீங்கன்னா கருப்பு நெல் வந்து அதிகமாக வருது. நிறைய இடங்கள்ல பூ வர்ற ஸ்டேஜில், இப்போ பூ வர்ற ஸ்டேஜில் இந்த மாதிரி இருக்க பயிர்கள் எல்லாத்துலேயும் கருப்பு நெல் வருது. பூ வந்து தொண்டைக்குள்ளே விக்கிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இது பெரும்பாலும் வந்து சம்பாவில் தான் அதிகமாக வரும், குருவையில் வந்து பெரிய அளவில் வராது. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா இந்த குருவையிலே வந்து நிறைய இடங்கள்ல இந்த பிரச்சனை வந்து அதிகமாக வருது. இதுக்காகயாவது கண்டிப்பாக நீங்கள் பூ வரும்போது கண்டிப்பாக இந்த பூவுக்குள்ள மருந்து அடிச்சிருங்க. இல்லைன்னா உங்களுக்கு வந்து கருப்பு நெல் வரும், நெல் வாலிப்பாக வராது, பதர் அதிகமாக வரும், நெல் வந்து தொண்டைக்குள்ளே விற்கிக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். இதனால உங்களுக்கு மகசூல் குறையுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மகசூல் குறையும். அதனால வந்து கண்டிப்பாக அந்த மருந்து வந்து பூ வர்ற கண்டிஷனில் இந்த மருந்தை கண்டிப்பாக அடிச்சிருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குறுவை பட்டத்தில் வரக்கூடிய நோய்கள் எல்லாத்துக்குமே கேட்குற மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். அந்த மாதிரி மருந்துகள் வச்சு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த குறுவை பட்டத்தில் பூ பருவத்தில் அடிக்கக்கூடிய மருந்துகள் வந்து ரொம்ப முக்கியமானது. எவ்வளோ நாளும் நீங்கள் பயிரை கொண்டாந்தது பெரிய விஷயம் இல்லை. இதுக்கப்புறம் நமக்கு வந்து கருப்பு நெல் வரக்கூடாது, நெல் நல்லா கலராக இருக்கணும், அடி வரை முத்தணும், பதர் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த மருந்து அடிச்சிருங்க. அதே மாதிரி வந்து இப்போ தற்போது பார்த்தீங்கன்னா பருவநிலையும் மாறிடுச்சு. இந்த டைம் வந்து வெயில் தான் அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வெயிலோட இது மாறி ஃபுல்லாக வந்து மழை பெய்ய ஆரம்பிக்குது. இதனால வந்து பூச்சிகளோட பாதிப்புகள் வந்து குறைஞ்சு நோய் பாதிப்பு வந்து அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி கிளைமேட்ல வந்து இலை சுற்று புழுக்களோட பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள் அடிங்க. என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பாருங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து கரெக்டாக வந்து பூ பருவத்தில் கரெக்டாக ஒரு மருந்து அடிச்சிருங்க. வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து கதிர்நாவாய் பூச்சியோட பாதிப்புகள் வந்து வரும். நிறைய இடங்கள்ல அதோட பாதிப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கருப்பு நெல் வரும், பதர் வரும், தொண்டைக்குள்ளேயே பூ விக்கிக்கிறோம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அழுகல் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அழுகல் வந்து அடியில் இருக்க இலை ஃபுல்லாக மஞ்சளாகி பூ எல்லாமே வாலிப்பாக வராமல் அப்படியே நின்று போயிடும், அப்படியே ஸ்டாப் ஆகிடும், பயிர் எல்லாமே காய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இதுக்கு வந்து என்னென்ன மருந்துகள் அடிக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கொடுக்கக்கூடிய மருந்துகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிபிகோனசோல் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர், அது கூட வந்து எம் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் கிலோ, அது கூட வந்து ப்ரொப்னோபாஸ் ப்ளஸ் சைஃபர் இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து கால் லிட்டர், அது கூட வந்து பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு ஒரு ஏக்கருக்கு வந்து அரை கிலோ. இது மட்டும் கொடுத்தீங்கன்னாவே போதும். இது எப்போ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பருவத்தில் பூ வந்து அங்கங்கே வந்து தலை காமிச்சிருக்கும். ஒரு பத்து சதவீதம் பூ தெரியுதுன்னா இந்த மருந்தை வந்து தாராளமாக அடிக்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி வந்து இந்த மருந்தை அடிக்கிறதுக்குன்னு சில டைமிங் இருக்குது. காலையில் ஆறு மணிக்கெலாம் போய் ஸ்ப்ரேயர் எடுத்துக்கிட்டு நிற்கக்கூடாது. மினிமம் வந்து ஒம்பது மணிக்கு மேலே தான் மருந்து அடிக்க ஆரம்பிக்கணும். இந்த பூ பருவத்தில் மட்டும் நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோவில் சொல்லியிருப்போம். பூ பருவத்தில் அடிக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணிக்கு மேலே அடிங்க அப்படின்னு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆறு டு ஒம்பது, எட்டரை ஒம்பது இந்த டைமிங் வரைக்கும் நமக்கு வந்து பாலினேஷன் நடக்கும். நெல்லில் மகரந்த சேர்க்கை நடக்கும்போது வந்து நீங்கள் போய் மருந்து அடிச்சிங்கன்னா அந்த மகரந்தத்தை அந்த வாய் எல்லாமே நெல்லோட வாயெல்லாம் மூடிக்கிட்டுரும். மகரந்த சேர்க்கை நடக்கலைன்னா நமக்கு வந்து பதர் வரும், ஒழுங்காக வந்து பால் ஏறாது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இதனால் மகசூல் குறையுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையும். அதனால் வந்து ஒரு ஒம்பது மணிக்கு மேலே அடிங்க. அதே மாதிரி வந்து மழையை பார்த்துக்கிட்டு அடிங்க. மழையும் வந்து நீங்கள் மருந்து அடிச்சிங்கன்னா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு மழை இருக்கக்கூடாது. ஒட்டுப்பசை போட்டு அடித்தாலும் அதுக்கப்புறம் மழை வந்தால் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுப்பசை போடுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மருந்து வந்து டக்குன்னு ஒட்டணும் பரவணுங்கிறக்காண்டி தான் வந்து ஒட்டுப்பசை போட்டு அடிக்கும். ஆனால் அந்த மருந்தை வந்து பயிரில் ஒட்டி வேலை செய்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரமாவது ஆகும். அது வரைக்குமாவது டைமிங் விட்டு தான் அதுக்கப்புறம் வந்து மழை வந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால அந்த டைமிங் பார்த்து மழை எப்படி இருக்குது, நல்லா வெயில் அடிக்குதா அப்படிங்கிற பார்த்து அதுக்கேற்ற மாதிரி மருந்து அடிங்க. இப்போ நம்ம சொன்ன மருந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடியதான். சப்போஸ் இந்த மருந்துகள் வந்து உங்கள் பகுதியில் கிடைக்கல, இல்லை அந்த மருந்துகளோட விலை அதிகமாக இருக்குது, சரியான மருந்துகள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற விவசாயிகள் வந்து நம்மளோட வெப்சைட்டில் போய் வாங்கிக்கலாம். இ காமர்ஸில் W W W dot Vivasaya Pokkisham dot com இதில் போய் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் போய் ஆர்டர் பண்ணுறது நீங்கள் வந்து தனித்தனியாக மருந்து இருக்கும், தேடி ஒவ்வொரு மருந்தாக எடுக்கணும் அப்படிங்கிறதுல அதில் வந்து டோசேஜ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளே போனீங்கன்னா குருவை சம்பா வரும். அதில் குருவை செலக்ட் பண்ணிவிட்டு குருவையில் வந்து முதல் மருந்து, இரண்டாம் மருந்து, மூன்றாம் மருந்து இருக்கும். அந்த மூன்றாம் மருந்தை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை ஏக்கரோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டாக் வந்து வந்துடும். அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து எந்த வெப்சைட்டுமே எந்த இ காமர்ஸுமே இந்த மாதிரி ரெடி பண்ணல, அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேணுங்கிற வெப்சைட் வந்து நீங்கள் இ காமர்ஸ்லேயும் போய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிஸ்பிளேல தெரியும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் போட்டு மருந்துகள் வேணும்னா வாங்கிக்கலாம் கம்மி விலையில. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.